Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி கோதுமை மாவு அப்பம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயில் சுட்டு எடுத்துருக்கேன். ஒரு கப்பு மாவுலேயும் பாருங்கள் எவ்வளோ பஞ்சு போல் இருக்குது. ரொம்ப சுலபமாக செய்திடலாம். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு 3/4 கப்பு தண்ணி விடுங்க. அதே போல் 3/4 கப்பு வெல்லம், பொடிச்ச வெல்லத்தை எடுத்துடுங்க. நல்லா கரைச்சி விடுங்க. நல்லா கரைஞ்சி வந்தால் போதும், பாகு பதம் எதுவும் வேண்டாம். பாருங்கள், நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். நல்லா கொதித்து நல்லா கரைஞ்சி வரணும். பாருங்கள், இப்படி நல்லா கொதித்து வரட்டு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். அப்படியே இருக்கட்டு. நம்ம இப்போ மாவை கலந்துருவோம். ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதில் ஒரு பிஞ்சு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அப்படின்னா தான் உப்பு எல்லா இடமும் படும்படியாக கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய், துருவின தேங்காய் போடுங்க. இதில் இப்போ நம்ம கரைச்சி வச்ச வெள்ளை கரைசலை இதில் விட்டுருவோம். சூடோடே விட்டுறணும், அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். வெந்து வரும் இந்த மாவு. பாருங்கள், நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு இப்போது தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம இட்லி மாவு பதத்தில் கரைச்சி வச்சுக்கிடணும். நல்லா கெட்டியாக கரைச்சி வைக்கணும். ரொம்ப தண்ணியாக போயிடக்கூடாது, அப்போ உள்ளே வேகாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து விடுங்க. கட்டிகள் இல்லாமல் இருக்கணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நான் கலந்து விடுவேன். இட்லி மாவு பக்குவத்தில் இருக்கணும். இப்படி இருக்கணும் பாருங்கள், இப்படி இந்த பக்குவத்தில் இருக்கணும். இப்போ உங்களுக்கு உடனடியாக சுடணுன்னா 2 பிஞ்ச் பேக்கிங் சோடா போட்டு கலந்து வச்சு உடனே சுட்டு எடுத்துடலாம். நமக்கு 2 மணிக்கூர் இல்லைன்னா 3 மணிக்கூர் பிந்தி சுடலான்னா நீங்கள் மூடி வச்சுருங்க. நான் மூடி வச்சுருவேன். நான் 2 மணிக்கூர் கழித்து தான் சுட போகிறேன். பாருங்கள், இப்படி நல்லா கொஞ்சம் நுரைச்சனாங்க இருக்கும். நம்ம இப்போ பனியரக்கல்ல அடுப்பில் வச்சு காஞ்சதும் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் விடணும். இல்லைன்னா நெய் விடுங்க. உங்களுக்கு எது பிடிக்கோ அதை விட்டுருங்க. விட்டுட்டு இப்போ நம்ம ஒரு கரண்டி மாவை எடுத்து விடுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக விடுங்க. 3/4 பங்கு. ஒரு நிமிஷம் கழித்து நீங்கள் அதை மூடி வச்சுருங்க. நல்லா வேகட்டு. நிமிஷம் கழித்து நம்ம பார்ப்போம். பாருங்கள், ஓரளவுக்கு வெந்திருக்கு. இப்போ நம்ம திருப்பி போடுவோம். அடுப்பு மீடியம் ஸ்லோ ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சுக்கிடணும். இனிமேல் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வைங்க. நல்லா வெந்து வரட்டு. கொஞ்சம் கொஞ்சம் திருப்பி பார்த்துக்கிடணும். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வேகணும். இப்போ ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், எடுத்துருவோம். இனிமேல் இப்போ எல்லாம் எடுத்துருவோம். எல்லாம் நல்லா சாஃப்டாக நல்லா வாசனையாக இருக்குது பாருங்கள். இனிமேல் இதே போல் அடுத்ததும் சுட்டு எடுத்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டாலே போதும் இதுக்கு. அப்போ வந்து நிறைய எண்ணெய் இழுக்காது. நம்ம டீப் ஃப்ரையும் பண்ணி எடுக்கலாம். ஆனால் இப்படி பண்ணது தான் நம்மளுக்கு நல்லது. எண்ணெய் அதிகமாக செலவு இல்லை இந்த பணியாரத்துக்கு. பாருங்கள், இதையும் எடுத்துருவோம். இப்படியே நம்ம எல்லாம் சுட்டு எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம எல்லாம் எடுத்தாச்சு. பாருங்கள், பணியாரம் அப்பம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூடாக தான் இருக்குது. பாருங்கள், நான் இப்போ ஒன்றா பிச்சு காணிக்கேன். எவ்வளோ பஞ்சு போல் இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், அரை அரையாக எவ்வளோ பஞ்சு போல் இருக்குது. நல்ல வாசனையாட்டம் இருக்குது. ஏலக்காய் வாசனை, அந்த வெல்லத்தோட வாசனை நல்லா இருக்குது. கோதுமை மாவும் நல்ல வாசனையாக இருக்குது. பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாட்டம் இருக்குது. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.